அந்த சமமான முடிவுகளை தேர்தல் கூட்டணி விதவுகளை கூட்டணி அமைப்பு சமமான முடிவுகளை யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்பதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய கூடிய அதிகார பலமிக்கவர் என்கிற முடிச்சால நடைபெறல இல்லrangle 2000 கூட்டணியுடைய தலைவர் இல்ல அவர் தலைமையரான கால கட்சிகள் கட்சியெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற முடிவில் தான் செயல்களும் திமுக எதிர்க்கின்ற திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது எழுந்துகின்ற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எடப்பாடி பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆகவே வெற்றி கிடைக்கும் அது

ஊடுருவி புகச்சலை உருவாக்குவதற்கு திமுக முயற்சி முயற்சி செய்யுது அதற்கு நீங்களே ஒரு துணையாக போக திமுக எதிர்க்கின்ற ஒரு கூட்டணி பலம் கூட்டணி கட்சியாக அண்ணாதிபா பிஜேபி ஒரு வலுவான கூட்டணி அமைத்திருக்கின்றது வெல்லும் இதற்கு வேறு மாற்று கருத்து கிடையாது இதுல ஏதாவது சருக்கள் பிணக்கல் இருக்கிறா என்று திமுக பார்க்கிறது அதற்கு மீடியாக்களும் தீனி ஓட்டுக் கூடாது

தமிழ்நாட்டில் நடந்திருக்கு டெல்லியிலும் நடந்திருக்கு ஆகவே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆகவே திமுக இருக்கின்ற கூட்டணிகள் அவர்கள் வந்து சந்தோஷமாக ஒருங்கிணைந்து இருப்பதாக தெரியவில்லை ஆகவே அங்கேயும் பிரச்சனை இருக்கிறது ஆகவே திமுக கூட்டணியினுடைய பல கட்சிகள் பல மனவரத்தில் இருக்கின்றன ஆகவே பலமான கூட்டணி அண்ணா அதிமுக அமைப்பு பல பிரச்சனை பல பல தலைவர்களை பத்தியிலே பேசியிருப்பார்கள் இதையெல்லாம் வெளிப்படை தன்மையாக அதிமுக தலைவர்கள் என்னுடைய பொதுச்சியில் நடப்படி சொல்ல மாட்டார்கள் தேர்தல் நேரத்தில் அறிவிப்பார் அப்போது பார்க்க ஏற்கனவே அண்ணாமலை பேசும்போது பாஜக வந்து கூட்டணியை முடிச்சுட்டு அதிமுக வழியில் வந்துச்சு மீண்டும் வந்து இப்ப முருகபக்தர்கள் மாநாட்டில் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சிச்சு விமர்சிச்சு வீடியோ வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க நீங்க என்ன அதுல முதல் வருத்தம் தெரிவிச்சிங்க ஆனா அதிமுக பொதுச்செயலாளர் வந்து உடனடியாக கடன தெரிவிக்கல அதாவது ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சியோட எதிர்கட்சி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க எப்படி பாக்குறீங்க சரி திமுக வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அற்புதமாக அருமையான கருத்தை பதிவு செய்திருக்கிறார் அண்ணாவை விமர்சிக்க ஒரு காலமும் ஒரு நொடியும் ஒரு நிமிடமும் அனுமதிக்க மாட்டேன் அதிமுக பொதுச் செயலர் பரவாயில் அறிவிப்பு என்று சொல்லி கடுமையான ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அதைத்தான் ஒரு தலைவர் செய்ய முடியும் அதை தாண்டி இருக்கின்ற அவருடைய தம்பிமார்கள் தான் நாங்கள் வந்து கடுமையான கடுமையான கடனங்களை தெரிவிக்க முடியும் ஒரு கூட்டணி அமைந்திருக்கின்ற நேரத்தில் கூட்டணி அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்படும் நேரத்தில் அதில் கல்லை போட்டு அதை பிரிப்பதற்கு சில பேர் சூழ்ச்சி செய்கிறார்கள் திமுக சூழ்ச்சி செய்கிறது அந்த சூழ்ச்சிக்கு இரையாகின்ற வழியை வழியாகின்ற வரை நாங்கள் இந்த முருகன் மாநாட்டுக்கு முன்னாள் அமைச்சர்கள் வாய்ப்புகளை தூரம் தெரியவில்லை அஇஅதிமுக பீச்சியை கூட்டி பலமாக இருக்கிறது பலமாக இருக்குது வல்லமையாக இருக்கிறது தெளிவாக இருக்கிறது தெம்பாக இருக்கிறது

திமுகவுக்கு ஓட்டளிக்க கூடாது என்று எண்ணுகின்ற மக்கள் அத்தனை பேரும் எடுக்கின்ற முடிவு திமுக வாக்களிக்க வேண்டும் வாக்களிக்க வேண்டும் இருப்பவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வருவார்கள் எங்களுக்கு கோட்டை நகைக்கு செல்வார்கள் இதுதான் அரசியலுடைய முடிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் என்று சொல்லி அதிமுக ஆளும் இதுக்கு ஊரு இடத்தில் நடக்கின்ற இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் சரி செய்து அமைதியான ஒரு நீரோடையாக அதிமுக தெளிந்த நீரோடையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கும் வென்றும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ